தொடர்ந்து இன்னைக்கு மருத்துவ முகாம் பண்ணிருக்கீங்க, இதை பத்தி சொல்லுங்க.
ஓபிஆர் அவர்கள் ஒரு உன்னதமான மனிதர், மிகச்சிறந்த காந்தியவாதி, விவசாயிகளின் தோழர். ஒரு லட்சம் கிணறுகள் தமிழகத்தில் வெட்டுவதற்கு மானியம் வழங்கி விவசாய புரட்சிக்கு வித்திட்டவர். பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு முதல் முதலாக இந்தியாவிலேயே ஒதுக்கீடு வழங்கியவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வழங்கிய பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வி பி சிங் அவர்கள் வேலை வாய்ப்பில் மட்டும்தான் வழங்கினார். அதற்கு பின்னால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில்தான் சோ மன்மோகன் சிங் அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கல்வியிலும் இடஒதுக்கீடு வழங்கினார். இதற்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் ஓபிஆர். ஆனால் அந்த பெயர் முழுக்க முழுக்க இன்றைக்கு மறைக்கப்பட்டு வருகிறது. ஜமீன்தாரி முறையை ஒழித்தவர். ஹைதராபாத் சமஸ்தானத்தை தமிழகத்தோடு இணைப்பதற்கு அவர் ஆற்றிய பணி ஒரு ஒப்பற்ற பணி. விவசாயிகளுக்கு அவர் செய்த நன்மை அளவுக்கு வேறு எவரும் செய்யவில்லை.
ம் நிச்சயமா.
ஸோ இதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த முகாம் வந்து நடந்துட்டு இருக்கு ஐயா?
ஆமாம், அவர் நினைவாக நூற்றி முப்பதாம் ஆண்டு நினைவாக ஓபிஆர் பிறந்த நாள் இலவச மருத்துவ முகாம் இன்றைக்கு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக திரு செல்வராஜ் அவர்கள் ஏற்படுத்தி நடத்துவது மிகவும் பாராட்டுக்குரியதாகும்.
நன்றிங்க ஐயா. நீங்க பேசுங்க சார். தொடர்ந்து நீங்க வருடம் வருடம் இந்த மாதிரி நிகழ்ச்சியும் பண்றீங்க, அவருடைய பிறந்த நாள் விழாவும் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு தொண்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த வருடம் என்ன மாதிரியான சிறப்பு நடந்தது?
ஆண்டுதோறும் ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பில் நாங்கள் அவருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, மக்கள் மனதிலே ஒரு நல்ல எண்ணத்தை விதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாங்கள் இந்த அறக்கட்டளையை தொடங்கி ரெண்டாயிரத்தி எட்டிலே தொடங்கி இன்றைய தினம் வரை மிக சிறப்பாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஓபிஆர் அவர்கள் பற்றி சொல்ல வேண்டியது, ஐயா அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். அவர் இந்த சமுதாயம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம், இவைகளையெல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பல அரசியல் சட்டங்களை மாற்றி அமைத்தவர். குறைந்த காலத்திலேயே அதை மிக சிறப்பாக செயல்படுத்தி காட்டியவர். அப்பேற்பட்டவருடைய பிறந்த நாள் நூற்றி முப்பதாவது இந்த பிறந்த நாளிலே நாங்கள் எல்லாம் அவரை தெய்வமாக வணங்குகிறோம் என்று சொன்னால் அவர் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள், தேவதாசி முறை சீர்திருத்தமாகட்டும், இப்படி ஜமீன்தாரி முறை சீர்திருத்தமாகட்டும், ஆலய பிரவேசமாகட்டும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் இடஒதுக்கீடாகட்டும், எல்லா வகையிலும் அவருக்காக இந்த சமூக மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட பல்வேறு சட்டங்கள், இன்னும் சொல்லப்போனால் நமது குற்ற பரம்பரை என்கிற சட்டத்தை நீக்கியதே அவருடைய காலத்தில்தான். அப்பேற்பட்ட அந்த சமுதாய சிற்பியை, சமுதாய சீர்திருத்தவாதியை, உண்மையான தேசியவாதியை, அதாவது இன்றைக்கு தே நமது தேசத்திலே மீண்டும் ஒரு காஷ்மீர் உருவாகிடக்கூடாது, மீண்டும் ஒரு பாகிஸ்தான் உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக ஹைதராபாத் நிஜாமை நடவடிக்கைகளை கண்காணித்து அந்த சமூகத்திலே அந்த பிற்படுத்தப்பட்ட அதாவது சிறுபான்மையினருடைய இதை அரவணைப்போடு நாம் இந்தியாவோடு இணைத்து சொல்ல வேண்டும், செய்ய இணைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளெல்லாம் பல புத்தகங்களாக இந்த ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலே மூன்று புத்தகங்கள் இதுவரை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அவருடைய ச நினைவாக ஒரு அகாடமியை, கேஆர்டி கேரியர் அகாடமியை தொடங்கி இன்றைய தினம் மிக சிறப்பாக மூன்று ஆண்டுகளிலே ஏறத்தாழ எண்பத்தி ஏழு மாணவர்கள், கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதை தொடர்ந்து மேலும் இந்த வகையிலே இந்த ஏழை மாணவர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். சிறந்த ஒரு நிர்வாகத்தை ஒழுக்கமான, நேர்மையான, திறமையான அதிகாரிகளை கொண்டு அமைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த கேஆர்டி கேரியர் அகாடமியும் தொடங்கி இருக்கிறோம். கொரோனா காலகட்டத்திலும் சரி, வெள்ளம் பாதிக்கப்பட்ட போதும் சரி, இப்படி பல சூழ்நிலைகளில் புயல், வெள்ளம் போன்ற பகுதிகளில் இந்த பகுதிகளில் பா பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதிலும் சரி, நாங்கள் இன்றைய தினம் வரை மிக சிறப்பாக அதை எடுத்து நடத்தி கொண்டு இருக்கின்றோம். இந்த சூழலிலே இன்றைய தினம் நூற்றி முப்பதாவது பிறந்த நாளிலே நேற்றைய தினம் மிக சிறந்த ஆண்டுதோறும் கண் சிகிச்சை முகாம், அவரை பற்றிய புத்தகங்கள் வெளியீடு, குறும்படம் வெளியீடு, இப்படி ஒவ்வொரு காரியங்களாக மரக்கன்றுகள் நடுவது போன்ற பல காரிய நல்ல காரியங்களை இதிலே சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் சீர்திருத்தத்துக்காகவும் நாங்கள் செய்து வருகின்ற இந்த சேவை தொடர்ந்து இந்த ஆண்டு மருத்துவ முகாமை காவேரி மருத்துவமனையோடு இணைந்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ ஏழு துறையை சார்ந்த மருத்துவர்கள் இங்கே இன்றைய தினம் சிறந்த மருத்துவ பரிசோதனையோடு அவர்களுக்கு ஆலோசனையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதற்காக எங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஆலோசனையை வழங்கி கொண்டிருக்கின்ற ஐயா பாபு சந்திரசேகரன் அவர்கள் இன்றைய தினம் நமக்கு இந்த நிகழ்ச்சியை, இந்த மருத்துவ முகாமை தொடங்கி வைத்திருக்கின்றார். இந்த இதிலே ஏறத்தாழ இதுவரை இருநூறுக்கும் அதிகமானவர்கள் இதிலே பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் தமிழகம் முழுவதிலும் தொடங்க வேண்டும், சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம்.
குறிப்பாக இந்த ஓமந்தூராரை பற்றி சொல்லணும்னா மது பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தவர் அந்த காலத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர். இன்னைக்கு வந்து அவருடைய புகழ் வந்து மழுங்கப்பட்டதா மறைக்கப்பட்டதா எப்படிங்க? இன்னைக்கு வந்து யார் யார் இருந்தாலும் ஆட்சி வரணும்னா மது விலக்கை தான் கொண்டு வராங்க. ஆனால் அது கொண்டு வருவதில்லை. ஆனால் அன்னைக்கு கொண்டு வந்தவர், அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது மருத்துவ அந்த இதை பற்றி என்னை காட்டிலும் வயதிலே மூத்தவரும் திரு பாபு சந்திரசேகர் அவர்கள் மிக சிறப்பாக பல ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்கியவர். அவர் சொல்லுவது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நான் எண்ணுகின்றேன். அவர் சொல்ல அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு தமிழகத்தில் சென்னை ராஜதானியில் முதலமைச்சராக ராஜாஜி அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர் பொறுப்பேற்ற போது நான்கு மாவட்டங்களில், அன்றைக்கு இருந்த இருபத்தைந்து மாவட்டங்களில் நான்கு மாவட்டங்கள் மட்டும்தான் பரீட்சார்த்தமாக மதுவிலக்கை அமுல்படுத்தினார். இந்த மதுவிலக்கு அமுல்படுத்துகின்ற காரணத்தால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. அதை சரி செய்திட பல பள்ளிக்கூடங்களையும் அவர் மூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஓமந்தூரார் பதவியேற்கும் போது இருபத்தைந்து மாவட்டங்களில் எட்டு மாவட்டங்களில் மட்டும்தான் மதுவிலக்கு இருந்தது. ஒரே ஆணையின் மூலமாக இருபத்தைந்து மாவட்டங்களிலும் மதுவிலக்கை கொண்டு வந்தவர் ஓமந்தூரார் அவர்கள்தான்.
இப்போ இன்னைக்கு வந்து ஓமந்தூரார் மருத்துவமனை அங்கே திறந்திருக்காங்க, அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு இல்லை, எல்லாமே திறந்திருக்காங்க. அவரோட பேரில் இது ஒரு நினைவு தான் இருக்கா, இல்லை வேற ஏதாவது நினைவு?
தமிழகத்தை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைமைச் செயலகம் கட்டலாம் என்று முடிவெடுத்து அரசு எஸ்டேட்டுக்குள் ஒரு செக்ரட்டேரியட்டை கட்டி முடித்தது. அதற்கு பின்னர் இந்த அண்ணா திமுக ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரானவுடன் அதை நீக்கிவிட்டு அங்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்தார். அதற்கு ஓமந்தூரார் அவர்கள் பெயரை அவர் சூட்டினார். அதற்கு முன்பே ஓமந்தூரார் அவர்கள் நூற்றாண்டு விழா கலைவாணர் அரங்கத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற போது கலைஞர் அவர்கள் அந்த பகுதி முழுவதற்கும் சேர்த்து ஓமந்தூரார் ஸ்டேட் என்ற பெயரை வைத்தார்.
அவர் பேருக்கு தெரு காலேஜில் எதுவுமே இல்லைங்க. அதாவது சாலை பெயர் எதுவும் இருக்கிறதா?
சாலை.
ஏன்னா நிறைய பேருக்கு கே கே நகர் அந்த மாதிரி ஜே ஜே நகர்லாம் இருக்கு. இவருக்கு எதுவும்
அதாவது எங்களுக்கு குறிப்பாக நிறைய கோரிக்கைகள் உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் அவருக்கு தபால் தலையை முதல் முதலாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியிடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்த ரெட்டி இளைஞர் பேரவை என்று நாங்கள் அமைத்த அந்த ஒரு பேரவையின் மூலமாக தான் உத்தமர் ஓமாந்தூரார் பேரவை என்கிற பெயரிலே அன்றைய தினம் நாங்கள் கோரிக்கை வைத்து திரு ஜி கே வாசன் அவர்கள் மூலியமாக அன்றைய தினம் இருந்த தபால் துறை மாண்புமிகு அமைச்சராக இருந்தவர் திரு ஆ ராசா அவர்கள், அவரை வைத்து தான் அந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த தபால் தலை வெளியிடப்பட்டது முதல் கோரிக்கை. அதே போல் நிறைய கோரிக்கைகள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அவருக்கு வெண்கல சிலை அமைக்க வேண்டும், அவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பாட புத்தகங்களிலே சேர்க்க வேண்டும், இப்படி நிறைய கோரிக்கைகளை நாங்கள் வைத்து கொண்டிருக்கின்றோம். இது முதல் கோரிக்கை மட்டுமல்ல, இந்த ஆண்டு வைக்கக்கூடிய கோரிக்கை அல்ல, இது ஏறத்தாழ பதினைந்து இருபது ஆண்டு காலமாக இதை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறோம். ஈவன் அந்த மிகப்பெரிய அந்த தலைவருக்கு தபால் தலையே நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் கொண்டு வரப்பட்டது. அதுவும் நாங்கள் வந்து அவர் பிறந்த ஊரிலே இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வைக்க வேண்டிய கோரிக்கையாக மாறிப்போனது. காரணம், அந்த கட்சியிலே காங்கிரஸ் தான் காங்கிரஸிலே கடைசி வரை இருப்பேன் என்று சொன்ன கட்சி செய்யவில்லை. அவர் இருந்த மிகப்பெரிய ஒரு இயக்கம் செய்யாத ஒரு விஷயத்தை, அந்த குடும்பம் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இந்த பேரவை செய்தது. அப்பேற்பட்ட கோரிக்கைகள் இன்றும் வலுப்பெற்று கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இன்றைய தினம் மக்கள் மத்தியிலே அந்த கோரிக்கை நிச்சயமாக எடுத்து செல்லப்படும். வருங்காலங்களிலே அவர் பேரிலே மிகப்பெரிய வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. தமிழக அரசுக்கு இதன் மூலமாக கூட நாங்கள் இந்த கோரிக்கை வைக்கின்றோம். வெண்கல சிலை வைப்பதற்கு அனுமதி கொடுத்தால் அந்த சிலையை உருவாக்குகின்ற பணியை கூட உத்தமர் ஓமாந்தூரார் பேரிலே நடத்தக்கூடிய இந்த ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை அந்த முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளும் என்று நான் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இதற்கு என்ன காலகட்டங்களிலே பட்ஜெட் ஒரு பெரிய விஷயமாக சொல்லப்படுவது உண்டு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்களுக்கு இடஒதுக்கீடு மட்டும், அந்த அவர் சிலையை வைப்பதற்கு இடத்தை மட்டும் ஒதுக்கி கொடுத்தால் கூட நாங்கள் அதை மனமோந்து ஏற்று நன்றியோடு இருப்போம். இந்த அரசாங்கத்திற்கு அது மாதிரி அறிவிக்கக்கூடிய அரசாங்கம் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அதுக்கு நாங்கள் நன்றியோடு இருப்போம். அதே போல் இப்பேற்பட்ட நல்ல ஒழுக்கமான ஒரு தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை வளருகின்ற இந்த இளம் தலைமுறையினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பாட புத்தகத்திலே சேர்க்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம்.
நீங்க சொன்ன மாதிரி ஓமந்தூரார் மருத்துவமனை வந்து நிறைய பேருக்கு தெரியுது, ஆனா அவரை பத்தி தெரியறது இல்லை. அந்த பேரளவுல தான் பாக்குறாங்க.
இல்லை, அந்த காலகட்டத்திலே பல காரணங்கள் உண்டு. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்போ பெரியாரும் இவரும், அவர் வந்து சொல்லப்போனால் தாடி வைத்த பெரியார் என்று அவரை சொல்வார். கருப்பு சட்டை போட்ட தாடி வைத்த பெரியார் என்று அவர் சொல்வார். இவரை கதர் சட்டை போட்ட பெரியார் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு காங்கிரஸ்காரர்கள் அப்போது அவரை கமெண்ட் அடித்தது உண்டு. காரணம், அப்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை, அதாவது வேறுபாடுகள். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராமின் நான் பிராமின் என்கிற ஒரு இயக்கம்தான் இருந்தது. காலப்போக்கிலே அந்த மாற்றம் வந்தது. அதை போல தான் இது. அந்த நேரத்திலே அவருடைய வாழ்க்கை வரலாறுகள், அவருடைய சாதனைகள், அவருடைய நேர்மையான ஒரு பண்பாடு எல்லாம் மறைக்கப்பட்டது. அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் மூன்று புத்தகங்கள் இப்போது வெளியிட்டிருக்கிறோம் இந்த அறக்கட்டளையின் சார்பில். அப்படி இதெல்லாம் காலப்போக்கிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டுகின்ற பணியை தான் நாங்கள் இதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
பணிகள் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.